தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியாக போகுது, சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷன் ப்ராசஸ் மற்றும் தேர்வுக்கு என்னெல்லாம் படிக்கணுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு காவல்துறையுடைய பணியாளர் தேர்வாணையம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Tamil Nadu Uniform Service Requirement Board இந்த வெப்சைட் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வெப்சைட் இருக்குது. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் காவல்துறை சார்பு ஆய்வாளர் எஸ்ஐ மற்றும் நிலைய அதிகாரிகள், ஸ்டேஷன் எஸ்ஐ, தாலுக் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கான ஒருங்கிணைந்த தேர்வு. தமிழ்நாடு காவல்துறையில் எஸ்ஐ போஸ்டிங்கும் தீயணைப்பு துறையில் எஸ்ஐ போஸ்டிங்கும் ஜூன் 2024இல் வெளியிட போகிறோன்றத தெளிவாக இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இன்னைய தேதியிலேருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு எப்படி தேர்வு பண்ணுறாங்கன்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சார்பு காவல் ஆய்வாளர், தாலுகா ஆயுதப்படை மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை மற்றும் தீயணைப்பு பணிகள் துறை பதவிகளுக்கான ஒருங்கிணைந்த தேர்வு. இந்த எல்லா போஸ்டிங்க்கும் ஒரே எக்ஸாம் தான் நடத்துவாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நீங்கள் டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா அது டிகிரியாக எடுத்துக்க மாட்டாங்க. 3 வருஷம் டிகிரி, யூஜி டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் தான் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். எஸ்ஐ போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறவங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது ஒவ்வொரு சமுதாய மாணவர்களுக்கும் தனித்தனியாக ஏஜ் லிமிட் சொல்லியிருக்கிறாங்க. பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிசி இந்த பிரிவை சார்ந்தவர்களுக்கு குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 32. அதே போல் ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், பழங்குடியினர் இவர்களுக்கு குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 35. திருநங்கைகளுக்கு 20 வயது குறைந்தபட்சம், அதிகபட்ச வயது 35. ஆதரவற்ற விதவை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 37. எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்க 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் 20%இல் எழுதலாம். ஒருவேளை டிபார்ட்மெண்ட் கோட்டா வேணான்னா ஜென்ரலாக அப்ளை பண்ணிக்கணும், நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். அதிகபட்ச வயது 47. இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் பற்றி பார்க்கலாம். உதாரணமாக 100 பேரை வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா அதில் 31% வந்து பொது பிரிவினர், ஜென்ரல் கேட்டகரி. இந்த 31% எந்த சமுதாயத்தை மக்கள் வேணாலும் இதை 31% இடஒதுக்கீடு மூலயமாக நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். மேலும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி சமுதாயத்தினருக்கு 26.5%உம், பிற்படுத்த வகுப்பினர் இஸ்லாமியர் பிசி முஸ்லீம்க்கு 3.5%மும், எம்பிசி 20%மும், எஸ்சி 15%மும், ஆதி திராவிடர் அருந்ததியர் வகுப்பினருக்கு 3%மும், பழங்குடியினர் வகுப்பிற்கு 1%மும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க.
காவல்துறையில் 5 வருடம் பணிபுரிந்தவர்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா 20% தனி இடஒதுக்கீடு இருக்குது. அதன் மூலயமா போலீஸில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த 20% கோட்டாவை பயன்படுத்திக்கலாம். அதே போல் தீயணைப்பு துறையிலையும் குறைந்தது 5 வருடம் பணிபுரிந்திருந்தால் அவங்களும் இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் அப்ளை பண்ணி தேர்வு எழுதலாம். அந்த 20% காவல்துறை தனி இடஒதுக்கீடில் உள்ள மொத்த போஸ்டிங்கில் 10% விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு 10% இருக்குது. 16 விளையாட்டுகளில் காவல்துறைக்காக விளையாண்டு சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த 10% தனி இடஒதுக்கீடை பெற்றுக்கலாம். எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு தான் நடக்கும். எஸ்ஐ எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நடக்கும். அந்த எக்ஸாமில் 100 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதற்கு குறைந்தது 40 கேள்விகளுக்கு மேலே நீங்கள் சரியாக பதில் அளிச்சிருந்தீங்கன்னா தான் அடுத்த மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கே நீங்கள் போக முடியும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதை மார்க்காக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு தகுதி ஆகிறதுக்கு மட்டும்தான் அந்த எக்ஸாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுனதுக்கப்புறம் ரிசல்ட் விடுவாங்க. அதுக்கப்புறம் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்கும். இதுவும் 1 மார்க் பேசிஸில் தான் நடக்கும். இந்த எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் 140 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஒரு கேள்விக்கு அரை மார்க்கு, ஆக 70 மார்க்குக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் அப்ளை பண்ணியிருக்கிறவங்க 170 கேள்விகள் 85 மதிப்பெண்களுக்கு எக்ஸாம் எழுதுவீங்க. ஜென்ரல் கேட்டகரியில் 70 மதிப்பெண்களுக்கு அதிகபட்சமாக யார் எடுக்கிறாங்களோ சீனியாரிட்டி படி 1:10ன்ற ரேஷியோவில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் உடற்தகுதி தேர்வுக்கு கூப்பிடுவாங்க. உடற்தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் 15 மதிப்பெண்கள். அந்த 15 மதிப்பெண்கள் என்னன்றதை பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஃபிசிக்கல் கிடையாது. அடுத்தது நேர்முக தேர்வு இன்டர்வியூ. ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணவங்களுக்கு இன்டர்வியூக்கு 1:2ன்ற ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. இன்டர்வியூக்கு 10 மதிப்பெண்கள், சிறப்பு மதிப்பெண்கள் ஒரு 5, அது பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு அதிகபட்சமாக யார் 90 80க்கு மேலே எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை இருக்கும். அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு இன்டர்வியூவில் 10 மதிப்பெண்களும் சிறப்பு மதிப்பெண்கள் 5உம், ஆக இவர்களுக்கும் 100 மதிப்பெண்களுக்கு அதிகபட்சமாக 80 90க்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எஸ்ஐ எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஜென்ரல் கேட்டகரிக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வைப்பாங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் 40%க்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களை ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு எடுப்பாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனில் தான் உங்களுடைய மதிப்பெண்களையே கணக்கு பண்ணுவாங்க. எழுத்து தேர்வில் 70 மதிப்பெண்கள் 140 கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு அதிகபட்சமாக மதிப்பெண்கள் எடுக்கிறவங்களுக்கு 1:10ன்ற ரேஷியோவில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் உடற்தகுதி தேர்வுக்கு ஆள் எடுப்பாங்க.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்லேயும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூக்கு 1:2ன்ற ரேஷியோவில் எடுப்பாங்க. அடுத்தது சிறப்பு மதிப்பெண்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ இதை நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த 5 மதிப்பெண்களை. ஆக மொத்தம் 100 மதிப்பெண்கள். ஃபைனல் லிஸ்ட்டு விடும்போது அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக எஸ்ஐ எக்ஸாமுக்கு கிளியர் பண்ணி வேலைக்கு போகலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடற்கூறு அளத்தல் தேர்வு. ஆண்களுக்கு குறைந்தது 170 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். பெண்களுக்கு 159 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, பழங்குடியினர் இந்த பிரிவினருக்கு மட்டும் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு 167, பெண்களுக்கு 157 சென்டிமீட்டர். உங்களுடைய ஹைட்டை செக் பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு மட்டும் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 81 சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சு உள்ளிழுக்கும் போது பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணாதீங்க. இப்போயிலிருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நடக்கும்போது உங்களுக்கு பதற்றம் இல்லாமல் இருக்கும். இதற்கு மதிப்பெண்கள் கிடையாது. அடுத்தது உடற்தகுதி தேர்வு. ஆண்களை பொறுத்த வரைக்கும் 1500 மீட்டர் தூரத்தை 7 நிமிடங்கள் அதற்குள்ளாக ஓடி முடிக்க வேண்டும். அதற்கு மேலே ஓடினீங்கன்னா அப்பயே உங்களை இன்எலிஜிபிளாக ஆக்கிடுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 2 நிமிஷம் 30 செகண்டுக்குள்ளே ஓடி வந்துடணும். அதற்கு மேலே ஓடினீங்கன்னா உங்களை இன்எலிஜிபிள் பண்ணிடுவாங்க. ஆண்களுக்கு 1500 மீட்டர், பெண்களுக்கு 400 மீட்டர். இது உங்களுடைய ஃபிட்னஸை செக் பண்ணுறதுக்கு தான் ஓட சொல்லுவாங்க. இதில் எலிஜிபிள் இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க. இதற்கும் மதிப்பெண்கள் கிடையாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கயிறு ஏறுதல், அடுத்தது நீளம் அகலம் தாண்டுதல், அடுத்தது 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம். இந்த மூணுத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணணும். ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா அப்போவே உங்களை வெளியே அனுப்பிடுவாங்க. இப்போதையிலிருந்தே தினமும் காலையில் 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் நீங்கள் டைமை ஒதுக்கி ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. தினமும் 1 மணி நேரம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு டைம் ஒதுக்கிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் டைம் எடுத்துக்க வேணாம். ஏன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கயிறு ஏறுதல், நீளம் அகலம் தாண்டுதல், ஓட்டப்பந்தயம் இதற்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் 5 மார்க்கு, மொத்தம் 15 மார்க்கு. கயிறு ஏறுதல் பொறுத்த வரைக்கும் 5 மீட்டர் ஏறுனீங்கன்னா 2 மதிப்பெண்கள், 6 மீட்டர் ஏறுனீங்கன்னா 5 மதிப்பெண்கள். லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் 3.8 மீட்டரை தாண்டினீங்கன்னா 2 மதிப்பெண்கள், 4.5 மீட்டரை தாண்டினீங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள் தருவாங்க. அதே போல் உயரம் தாண்டுதல் 1.2 மீட்டர் தாண்டினீங்கன்னா 2 மதிப்பெண்கள், 1.4 மீட்டர் தாண்டினீங்கன்னா 5 மதிப்பெண்கள். ஸோ அவங்க வரையறை கொடுத்துருக்குறாங்க. அதற்கு குறைவாக நீங்கள் பண்ணிங்கன்னா இன்எலிஜிபிள் பண்ணிடுவாங்க. அதனால் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கயிறு ஏறுதல் 100 அல்லது 400 மீட்டருக்கு மட்டும் ஒரு சான்ஸ் தான் தருவாங்க. நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதலுக்கு மட்டும் 2 சான்ஸ் தருவாங்க. அதனால் சரியாக பயன்படுத்திக்கோங்க. பெண்களுக்கு என்னெல்லாம் எலிஜிபிள்ன்றதை பார்க்கலாம். அவங்களுக்கு உடல் தகுதி தேர்வு நடக்கும்போது குண்டு எறிதல் அல்லது கிரிக்கெட் பந்து எறிதல் இரும்பு குண்டு ஒன்று கையில் கொடுத்துருவாங்க. அதை 4.25 மீட்டர் தூரம் எரிஞ்சிங்கன்னா 2 மதிப்பெண்கள், 5.5 மீட்டர் தூரம் எரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள். அல்லது கிரிக்கெட் பந்து எரிஞ்சிங்கன்னா குறைந்தது 17 மீட்டர் எரியணும். அவ்வளோ தூரம் தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மதிப்பெண்கள். 24 மீட்டர் தூரம் தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள். இதற்கும் குறைவாக நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா இன்எலிஜிபிள் பண்ணிடுவாங்க. அடுத்தது நீளம் தாண்டுதல். குறைந்தபட்சம் 3 மீட்டரை தாண்டினீங்கன்னா 2 மதிப்பெண்களும், அதிகபட்சம் 3.75 மீட்டர் தாண்டினீங்கன்னா 5 மதிப்பெண்களும் வாங்கிக்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் 100 மீட்டர் அல்லது 200 மீட்டர் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். 100 மீட்டர் எடுத்தீங்கன்னா 17.5 வினாடிக்குள்ளே வந்துடணும், அதுக்கு 2 மதிப்பெண்கள். 15.5 வினாடிக்குள்ளே வந்தீங்கன்னா அதற்கு 5 மதிப்பெண்கள். அதற்கும் அதிகமாக வந்தீங்கன்னா நீங்கள் இன்எலிஜிபிள். அதே போல் 200 மீட்டர் எடுத்தீங்கன்னா குறைந்தது 38 வினாடிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா 2 மதிப்பெண்கள். 33 செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஓடி வந்துட்டீங்கன்னா 5 மதிப்பெண்கள். நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல் இதற்கெல்லாம் 2 சான்ஸ் கொடுப்பாங்க. ஓட்டப்பந்தயத்துக்கு மட்டும் ஒரு சான்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால் ப்ராக்டிஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ நீங்கள் பதற்றம் இல்லாத ஃபிசிக்கல் ஃபிட்னஸை 5 மதிப்பெண்கள் எடுப்பீங்க கண்டிப்பாக. முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையில் 20% இடஒதுக்கீட்டில் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது. எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் 1:2ன்ற ரேஷியோவில் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கிளியர் பண்ணதுக்கப்புறம் மருத்துவ பரிசோதனை பண்ணுவாங்க. அதுலேயும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இருந்தால் எஸ்ஐ போஸ்டிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று பணிபுரியலாம். தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் 500 ரூபா. ஜென்ரல் மற்றும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எழுதுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே 500 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரியே இருக்கும். அப்ளிகேஷன் போடும்போதே இந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிடுவீங்க. போலீஸில் அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவிலையும் எக்ஸாம் எழுதலாம், ஜென்ரல் கேட்டகரியிலையும் எக்ஸாம் எழுதலாம், அல்லது ரெண்டுத்தையும் சேர்த்து கூட எக்ஸாம் எழுதலாம். ஜென்ரல் கேட்டகரி மற்றும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஜென்ரல் கேட்டகரியில் எக்ஸாம் எழுதுகிறவங்க ஸ்கூல் புக் 6த்துலேருந்து 10th வரைக்கும் நீங்கள் படித்தா மட்டும் போதும். ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் எக்ஸாமுக்குள்ளே கேள்வி கேட்பாங்க. தயவுசெய்து மெட்டீரியலோ வேறு எந்த இதையோ தேடி போகாதீங்க. ஸ்டேட் போர்டுக்கான ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தா மட்டும் போதும். மேக்ஸு சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக் ஷாப்பில் சைக்காலஜி அல்லது மேக்ஸ் சம்மந்தமாக எத்தனை கைடு இருக்கோ எல்லா கைடையும் வாங்கி டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எக்ஸாம் அப்போ உங்களுடைய டைம் சேவ் பண்ண முடியும். சிலபஸ் மொத்தம் 4 பேஜ் தான் இருக்குது. சிலபஸ் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சு படிங்க. ஸ்கூல் புக் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக் தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் இந்த ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தா மட்டும் போதும். 140 கேள்விகளுக்கு 140 மதிப்பெண்களும் வாங்கிடலாம். கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஆன்லைன்லேயே நிறைய வெப்சைட் இருக்குது. அதன் மூலயமா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் காலையில் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண வேணாம். எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெற்று சப் இன்ஸ்பெக்டராக மக்களுக்கு சேவை மற்றும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.